வன்முறை எங்கள் மொழியில், ஆனால் எங்களுக்கு அந்த மொழியும் பேச தெரியும்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். South India's number one travel brand.
S V C Aditya movies தயாரிப்பில் சங்கர் இயக்கத்தில் கேம் சேஞ்சர் ஜனவரி பத்து முதல்.
தைரியம்ங்கிறது எப்பவுமே இருக்கணும். அந்த தைரியத்தை விடாம இருந்தீங்கன்னா மேஷம் எப்பவுமே தலையாக தான் நிற்கும். ஒரு சில பேருக்கு ஃபேமிலியில நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஆனால் எல்லாத்துக்கும் செலவு நீங்களா பண்ண வேண்டியதாக இருக்கும். ராகும்பது பேசிக்கலா அந்நிய மொழி, அந்நிய தேசத்துக்கு நீங்க பிரயாணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள். மிதுனத்துல பிறந்தவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் அடுத்த ஒரு வருஷத்துல ஃபிளைட் ஏறுவீங்க. ராசியில கடகம் தான் ரொம்ப அதிகமான பிரச்சனை. அதாவது எதெல்லாம் பண்ணக்கூடாதோ அதை பண்ண வைக்கும். யாருக்கிட்டலாம் பேசக்கூடாதோ அவங்ககிட்ட வந்து தேவையில்லாத வார்த்தைகள் கேட்கிற மாதிரி பல அவமானங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய நிலைமைகள்ல கடகம் இருந்தது. ஆனா இப்ப எல்லாத்தையும் அப்படியே ஓரங்கட்டக்கூடிய லெவலில் சனியுடைய மாற்றம்ங்கிறது ஓரளவுக்கு தாக்கத்தை குறைக்கும். வீட்டில் மூத்த பெண்கள்னு சொல்லக்கூடிய அம்மாவாகட்டும், பெரியம்மாகட்டும், சித்தியாகட்டும், உங்களோட ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் டிப்ரெஷன் மாதிரியும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப முக்கியமாக ஒரு சில பேருக்கு கண் உபாதைகள் வந்து நிவர்த்தியாகக்கூடிய அம்சம். கன்னி ராசி நண்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுன்னு சொன்னால் முக்கியமான விஷயம், வீட்டுக்குள்ள நண்பர்களை உள்ள விடக்கூடாது. லைஃப்ல நல்ல ஒரு பேர் வாங்கக்கூடிய பிராப்தம், நிறைய தடவை சொல்ற மாதிரி சார் சொல்ற மாதிரி குட்வில் வரக்கூடிய பிராப்தம், நிறைய பேரோட லைஃப்ல காதல் கைகூடக்கூடிய பிராப்தம், இது எல்லாமே நடக்கும். அதே மாதிரி கந்து வட்டிக்கு, சக்கரை வட்டிக்கு, கிரெடிட் கார்டுக்கு இதெல்லாம் வட்டிக்கு வாங்கி கஷ்டப்படுறீங்கன்னா அது சால்வ் ஆகும். நிறைய பேருக்கு பண புழக்கம் கொஞ்சம் தாராளமா இருக்கும். வீடு, நிலபுலன்கள், வாகனங்கள், தாய் வழி சொந்தங்கள் மூலியமா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். எடுத்தது எல்லாமே லாபம், தொட்டதெல்லாம் துழங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கால பிரமாணம்னு சொல்லலாம். ஆனா அதே இடத்துல வந்து ராகு உட்காருவதுங்கிறது உங்களுக்கு ஏதோ ஒரு சின்ன வில்லங்கமும் அதுல ஒழிஞ்சுட்டு இருக்குன்னு சொல்லலாம். குடும்பத்துல பிளவு, குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. இப்போ உங்களால ஏற்படாம பாத்துக்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. ஒரு சில பேர் வந்து வீட்டை விட்டு பிரியிற மாதிரி நிலைமை வரலாம். ஒரு சில பேர் ஒரு வருஷத்துக்கு மட்டும் பிரியிற மாதிரி நடக்கலாம். எண்ணங்கள்லாம் கொஞ்சம் விபரீதமா வரும். ஒரு பெரிய ஒரு ஆறுதலான விஷயம் என்னன்னா, குருவுடைய பார்வைங்கிறது மறைவு ஸ்தானங்கள்ல படும் பொழுது பல பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா விலகிறது தெரியும். ஆனா யார் சொன்ன பேச்சும் கேட்டு நம்ம தப்பான விஷயங்கள்ல இறங்குறது, நம்ம ப்ரெஷருக்கு உள்ளாகிறது, இதெல்லாம் வேண்டியதே கிடையாது.
Galatta வழங்கும் புத்தாண்டு ராசி பலன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. முதல்ல மேசம்.
மேஷராசி நண்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுங்கிறது முதல் விஷயம் உங்களுடைய சேவிங்ஸ் இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். ரெண்டாவது இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், வெளியூர் சம்பந்தப்பட்ட பயணங்கள், வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகக்கூடிய யோகம், பிஆர் வாங்கக்கூடிய யோகம். ஆனால் அங்கே போய் கடன் வாங்கி சிக்கக்கூடாது, ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி பார்க்கும் பொழுது குருவுடைய மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் விஷயம், வீட்டில் கல்யாணம் ஆகலைன்னா கல்யாணம் ஆகும், குழந்தை பிராப்தம் இல்லைன்னா குழந்தை பிராப்தம் ஆகும். நிறைய பேருக்கு பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும் பட்சத்தில் அதில் வந்து பைசல் பண்ணி உங்களுக்கு பணம் வரும். இது ஒரு பெரிய ஏற்றம். ரெண்டாவது, உடம்புல விட்டமின் டெஃபிஷியன்சிங்கன்னு ஒன்று வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சில பேருக்கு நரம்புகள், ஸ்பாண்டிலைட்டிஸ், மூக்கு வாய் தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதைகள். மற்றபடி மேஷத்துக்கு பெருசாக ஒன்றும் கவலைப்படுற மாதிரி ஒன்றும் கிடையாது. பெண்களுக்கு ரொம்ப அபாரமாக இருக்கும். தைரியம்ங்கிறது எப்பவுமே இருக்கணும். அந்த தைரியத்தை விடாமல் இருந்தீங்கன்னா மேஷம் எப்பவுமே தலையாக தான் நிற்கும், தைரியமாக இருக்கும்.
ரிஷபராசி நண்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுங்கிறது தொழிலில் விபரீதமான ராஜயோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. முதல் விஷயம், நண்பர்கள் கூட்டணி, ஒரு நாலு பேர் சேர்ந்து ஒரு பார்ட்னர்ல வேலை செய்யறது, இதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். நிறைய பேருடைய வாழ்க்கையில முதல் விஷயம் உடம்பு பாதிப்புகள் தீரும், நோய் சம்பந்தப்பட்ட தாக்கங்கள் தீரும், கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து க்ளோஸ் ஆகும். அதிக வட்டிக்கு கடன் வாங்கக்கூடிய நிலைமைகள்ல அது ஓரளவுக்கு க்ளோஸ் பண்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் கண்டிப்பா கிளியர் ஆகும். அம்மா அப்படிங்கக்கூடிய மாத்திருக்காரகன் அவங்களுடைய ஹெல்த்தில் கவனமா இருக்கணும். ஒரு சில பேருக்கு ஃபேமிலியில நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும், ஆனால் எல்லாத்துக்கும் செலவு நீங்களா பண்ண வேண்டியதா இருக்கும். அதை மட்டும் பார்த்துக்கணும். ரிஷபராசியில பிறந்தவருக்கு பெண்களுக்கு கண்டிப்பாக நகை சேரக்கூடிய பிராப்தம் அற்புதமா இருக்கு. நான் வன்மைன்னு சொல்லுவோம், சொல்லக்கூடிய வாக்குல சுத்தி இருக்கும். கமிட்மெண்ட் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா நிறைவேற்றக்கூடிய பிராப்தம் இருக்கு. ஆண்களுக்கும் சரி மாணவ மாணவிகளுக்கும் சரி நல்ல வளர்ச்சி உண்டு. யாரையும் நம்பி யாரோ சொல்றாங்கிறதுனால அட்வைஸ் வாங்கிட்டு இன்வெஸ்ட் பண்றதுங்கிறது தயவு செய்து கட் பண்ணிக்கணும். மற்றபடி ரிஷபம் டாப் கிளாஸா இருக்கு. ரொம்ப முக்கியமான வழிபாடுகள்ல திருச்சி பக்கத்துல எல்லைக்கரை ஆஞ்சநேயர்னு சொல்லி ஒரு கோவில் இருக்கு. அந்த இடத்துக்கு ஒரு நடைபாதையாக திருச்சியில இறங்கி நீங்க நடைபயணமா போயிட்டு வர்றது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மிதுன ராசி நண்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அற்புதமா இருக்குன்னு சொல்லலாம். முதல் விஷயம், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு முதல் விஷயம் கல்யாணம் ஆகும். ரெண்டாவது, யாரெல்லாம் பிரிஞ்சிருக்காங்களோ அவங்களாம் ஒன்று சேரக்கூடிய பாக்கியம் ஏற்படும். ரொம்ப நாளா வந்து குழந்தைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், குழந்தை ஆக மாட்டேங்குதுன்னா குழந்தை ஆகும். ரெண்டாவது, உங்களுடைய பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துக்கு ராகு வந்து உட்காரும் பொழுது, ராகு என்பது பேசிக்கலா அந்நிய மொழி அந்நிய தேசத்துக்கு நீங்க பிரயாணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள். மிதுனத்துல பிறந்தவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் அடுத்த ஒரு வருஷத்துல ஃபிளைட் ஏறுவீங்க, அதுல டவுட்டே கிடையாது. நிறைய பேருக்கு ஃபாரின்ல மெயினா வந்து துபாய் மாதிரி இடங்கள், அரப் அமிரேட்ஸ் சம்பந்தப்பட்ட இடங்களுக்கெல்லாம் நீங்க பிரயாணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமா ஏற்படும். வேலையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் முழுக்க நிவர்த்தி ஆகும். ஏன்னா சனிங்கிறது கர்மாவிற்கு காரகன். அவர் வந்து தன்னுடைய இடத்துல உட்காரும்போது காரகோ பாவ விருத்தி அப்படின்னு சொல்லுவோம். அதனால நல்ல ஒரு அபிவிருத்தி அடக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமாணம். மூக்கு தொண்டை வாய், அதே மாதிரி சிறு சிறு நரம்புகள் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், பிரயாணங்கள் லாங் டிராவல் போகும்போது மட்டும் கவனமா இருக்கணும். லக்ஷ்மி நரசிம்மருடைய மன்ய சுக்த புனశ్చரணம்னு சொல்லுவோம். அதை கேட்கும் பொழுதும் சரி, வீட்டில் வந்து ஒரு ரேடியோலையோ இல்லை ஆடியோலையோ உங்களுடைய யூடியூப்லையோ போட்டு கேட்கறது மிகப்பெரிய மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். கடகராசி நண்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அப்படின்னு சொன்னாவே ஒரு விமோசன காலமாக கண்டிப்பாக எடுத்துக்கலாம். ஏன்னா அஷ்டம சனியில ரொம்ப படாத பாடுபட்டு கொண்டு இருக்கக்கூடிய ராசியில கடகம் தான் ரொம்ப அதிகமான பிரச்சனை. அதாவது எதெல்லாம் பண்ணக்கூடாதோ அதை பண்ண வைக்கும், யாருக்கிட்டலாம் பேசக்கூடாதோ அவங்ககிட்ட வந்து தேவையில்லாத வார்த்தைகள் கேட்குற மாதிரி பல அவமானங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய நிலைமைகள்ல கடகம் இருந்தது. ஆனால் இப்போ எல்லாத்தையும் அப்படியே ஓரங்கட்டக்கூடிய லெவலில் சனியுடைய மாற்றம்ங்கிறது ஓரளவுக்கு தாக்கத்தை குறைக்கும். ஆனால் ராகு மறுபடியும் அஷ்டமத்துல வந்து உட்காந்துருக்கிறதுனால விபரீதமான ஆசைகள் உள்ள வரும். அதனால அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். நிறைய பேருக்கு ஊர் மாற முடிஞ்சுன்னா மாறிடுறது. நிறைய பேருக்கு நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது, படிப்பு அப்கிரேட் பண்றது, குழந்தைகளை வெளிநாடு அனுப்பி படிக்கக்கூடிய பிராப்தம், வெளியூர் அனுப்பி அனுப்பி ப படிக்கக்கூடிய பிராப்தம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப சாலிடாவே ஹெல்ப் பண்ணி கொடுக்கும். கடன் தீர்றது, நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். வீட்டில் பிரிவினை அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அந்யோன்யம் கெடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. யாருடைய பிரத்தியார் பேச்சு கேட்டு நம்ம வீட்டில் நம்ம டெசிஷன் நம்ம எடுக்கணும்.
அதை மட்டும் பார்த்துட்டா போதும், மற்றபடி பாதிப்பு கிடையாது. வெரிகோஸ் வெயின், கால் பாதம், அது ரெண்டு மட்டும் பார்த்துட்டா போதும், ரொம்ப சூப்பராக இருப்பீங்க. கலியுக காமதேனு கல்பவிருட்சம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியுடைய அனுகிரக கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கு. சிம்மராசி நண்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துன்னு சொன்னா ஃபர்ஸ்ட் நல்ல விஷயத்தை ஆரம்பிச்சுன்னா லாபஸ்தானம் சொல்லக்கூடிய பதினோராம் இடத்துக்கு குரு வருவதுங்கிறது நல்ல வெற்றியை கொடுக்கும். தெய்வ அனுகிரகம், நல்ல சிந்தனைகள், நல்ல கணக்கு போடக்கூடிய ஆட்கள், ஆன்மீகவாதிகள், நல்ல விஷயங்கள் போதிக்கக்கூடிய ஆட்களுடைய தொடர்பு ஏற்படும். அதனால உங்க வீட்டுல நிறைய நல்வழிப்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமாணம். இதனால உங்களுக்கு லைஃப்ல என்ன நடக்க போறதுன்னா, இனிமேல் நடக்கக்கூடிய விஷயங்கள் கெட்டது நடந்துட்டா கூட அது ஆட்டோமேட்டிக்கா நல்லதா மாறக்கூடிய பிராப்தம் ஏற்படும். நிறைய பேருக்கு இந்த சர்டிஃபிகேட் கிடைக்கிறது, பெரிய புகழ் கிடைக்கிறது, எதிர்பார்க்கக்கூடிய அந்த ஃபைனல் பிஹெச்டி தீசிஸ் சப்மிட் பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் வந்து கிளியர் ஆகும். நிறைய பேருக்கு பெரிய பெரிய ப்ரமோஷன் கிடைக்கிறது, ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு, இது எல்லாம் நடக்கும். ஆனால் ஃபர்ஸ்ட் விஷயம் உங்க ஹெல்த்தை பார்த்துக்கணும். வீட்டில் மூத்த பெண்கள்னு சொல்லக்கூடிய அம்மாவாகட்டும், பெரியம்மாவாகட்டும், சித்தியாகட்டும், உங்களோட ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் டிப்ரெஷன் மாதிரியும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப முக்கியமாக ஒரு சில பேருக்கு கண் உபாதைகள் வந்து நிவர்த்தியாகக்கூடிய அம்சம். அதுலேயும் பாக்யஸ்தானத்தோடய ரொம்ப முக்கியமான ஸ்தானம் சொல்றது ராகு இருக்கக்கூடிய ஸ்தானம். அந்த ஒரு விஷயம் மட்டும் ரொம்ப கவனமாக இருந்தால் போதும். ஃபேமிலிக்குள்ளே ஸ்பிளிட் இல்லாமல் இருக்கும். அவங்க ஹெல்த் மட்டும் பார்த்துங்க, மற்றபடி பெரிய பாதிப்பு கிடையாது. முடிஞ்சால் ஒரு முறை திருச்செந்தூர் சென்று வழிபாடு செய்து விட்டு வருவது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். கன்னிராசி நண்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுன்னு சொன்னால் முக்கியமான விஷயம், வீட்டுக்குள்ள நண்பர்களை உள்ள விடக்கூடாது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளன்னா அதை நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். மற்றவங்களை விட்டுட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஃபேமிலி பிரியிற அளவுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தேவையில்லாத புரிதல் கம்மியாகிறது, சண்டை சச்சரவுகள் கொடுக்கறது, சட்ட சிக்கலுக்கு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். இதில் பெரிய ஒரு அதிர்ஷ்டகரமான விஷயம் என்னன்னா, உங்களுடைய குடும்பம் அப்படிங்கிற விஷயம் மட்டும் விட்டுட்டீங்கன்னா இந்த உங்களுடைய பொருளாதாரம் நல்ல முன்னேற்றம் கொடுக்கும். அது எப்படி நீங்கள் பாதுகாக்கணுங்கிறது நீங்கள் பிளான் பண்ணணும். ரெண்டாவது ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லலாம், கால் பாதம், அதே மாதிரி எலும்புகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். ஒரு சில பேருக்கு தூக்கமின்மை, குழந்தைகளை பற்றி தேவையில்லாமல் ஓவர் திங்கிங் ஆயிடுவீங்க. ஐயோ இது இப்படி ஆயிடுது அப்படி ஆயிடுதுன்னு. ஆக்சுவலாக ஒன்றுமே ஆகாது, நல்லபடியாக இருக்கும். எப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் வாக்கிங் போயிட்டு வர்றது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அது சுவாமியுடைய கோவிலுக்கு பிராகாரத்தை நடைபயணமாக சுற்றிட்டு வருது. அதனால பழைய காலத்தில் சொல்றது பெரிய ஒரு கோவில், அது at least daily morning evening போயிட்டு வந்தால் ஒரு நிம்மதி கிடைக்கும்னு சொல்றதுக்கான அர்த்தமே அதுதான். அதனால கன்னிராசி நண்பர்களுக்கு பெரிய பாதிப்புன்னு சொல்ல முடியாது. வேலையை மட்டும் கவனமாக இருந்தால் போதும், மற்றபடி நீங்கள் நல்லா இருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஆக்சுவலாக சூப்பர் ஸ்டார்னு சொன்னால் அது வந்து thulam தான். ஏன்னா முதல் விஷயம் லக்னத்துக்கு குரு பார்வை வருகிறது, ராசியில குரு பார்வை வரும்பொழுது எல்லாமே நடக்கும். ஒன்று விட அதை வீடு நடக்கிறது, அதுக்கப்புறம் ஃபேமிலியில கல்யாணம் ஆகக்கூடிய ஒரு பிராப்தம், லைஃப்ல நல்ல ஒரு பேர் வாங்கக்கூடிய பிராப்தம், நிறைய தடவை சொல்ற மாதிரி சார் சொல்ற மாதிரி குட்வில் வரக்கூடிய பிராப்தம், நிறைய பேரோட லைஃப்ல காதல் கைகூடக்கூடிய பிராப்தம், இது எல்லாமே நடக்கும். அது ரொம்ப முக்கியமானதுன்னு பார்க்கும்பொழுது உங்களுடைய லைஃப்ல இந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் ஜங்ஷன்ல நீங்க பார்க்க வேண்டியது தெய்வ அனுகிரகத்தோட எல்லாமே நடக்குதுங்கிறது தான் ஒரு பெரிய விஷயம்.
வீட்டில் பெரியவங்களுடைய ஹெல்த்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நிறைய பேருடைய வாழ்க்கையில தொழில் எதிரிகள், கூட இருக்கிறவங்களே சதி பறிக்கிறது, இதெல்லாம் ஒன்றுமே உங்களை பண்ண முடியாது. அதுதான் பெரிய ஒரு வெற்றி. நிறைய பேருடைய லைஃப்ல வெளியூர் வெளிநாடுகளுக்கு பிரயாணம், பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்ததுன்னா அது சால்வ் ஆகி உள்ள வரும். கெட்ட பழக்க வழக்கங்கள் மட்டும் இல்லாமல் இருந்தால் போதும், நீங்க நல்ல முன்னேற்றம் இருக்கு. அதுவும் பெண்களுக்கு ரொம்ப சுபிக்ஷமா இருக்கு. ஏன்னா பார்வை விழுகிறதுங்கிறது சுக்கிரனுடைய வீடு, அதனால பெண்களுக்கு ரொம்ப லாபத்தை கொடுக்கும். வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அபரிதமான வெற்றியை கொடுக்கும். நீங்க நினைத்தது எல்லாமே கைகூடும். ஒரே விஷயம் தான், தேவையற்ற மனிதர்களுடைய சவகாசம், அனவசியமான பேச்சு, இரவு நேரத்தில் பயணம், இது மூணுமே கவனமா இருந்தா போதும், நீங்க கண்டிப்பா ஜெயிப்பீங்க. வழிபாடுகள்னு பார்த்தோம்னா ஹேரம்ப கணபதி வழிபாடு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தான் முதல் விஷயம். வீட்டில் ரொம்ப நாளாக படுக்க படுக்கையா இருக்காங்க, உடம்பு பாதிப்புகள் இருக்குன்னா அது சரியாகும். அதே மாதிரி கந்து வட்டிக்கு, சக்கரை வட்டிக்கு, கிரெடிட் கார்டுக்கு இதெல்லாம் வட்டிக்கு வாங்கி கஷ்டப்படுறீங்கன்னா அது சால்வ் ஆகும். நிறைய பேருக்கு பண புழக்கம் கொஞ்சம் தாராளமாக இருக்கும். வீடு, நிலபுலன்கள், வாகனங்கள், தாய் வழி சொந்தங்கள் மூலியமா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ரொம்ப முக்கியமாக பார்த்துக்க வேண்டியதுன்னா ரெண்டு விஷயம். வேலை மாறுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரலாம். நிறைய பேருக்கு வேலை வேண்டான்னு நீங்களே விடுற மாதிரி சுச்சுவேஷனும் வரலாம். அதே மாதிரி ஹெல்த்தில் ரொம்ப முக்கியமாக சிறுகுடல் பெருகுடல் சார்ந்த பிரச்சனைகள், மூக்கு, தொண்டை, வாய், கழுத்து சம்பந்தப்பட்ட பகுதி, இதை மட்டும் கவனமாக இருந்தால் போதும். விருச்சிகராசி நண்பர்களுக்கு நல்ல மாற்றங்கள் கைகூடி வரும். அதில் பெரிய ஒரு அனுகிரகம் என்னன்னா, பாரம்பரியமா இந்த தொழில் தான் பண்றாங்க, எங்க அப்பா பாட்டனார்கள் இருந்து இந்த தொழில் தான் பண்றாங்கன்னா இப்போ அந்த தொழில் நீங்க எடுத்து பண்ணக்கூடிய பிராப்தம் ஏற்படும். கொஞ்சம் தடை தாமதங்கள் இருக்கும். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அப்படியே மாறுறது கண்கூடா பார்ப்பீங்க. வழிபாடுகள்னு எடுத்து பார்த்தா பழனி முருகன் வழிபாடு மிகப்பெரிய மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். தனுசு ராசி நண்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுன்னு சொன்னா ஒரு பொற்காலம்னு சொன்னான். ஏன்னா ரொம்ப முக்கியமானதுங்கிறது லாபஸ்தானத்தை குரு பார்க்கறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். நல்ல நண்பர்கள் அமைவார்கள். முதல் விஷயம் நல்ல கூட்டணி, நல்ல வெற்றி, எடுத்தது எல்லாமே லாபம், தொட்டதெல்லாம் துழங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கால பிரமாணம்னு சொல்லலாம். ஆக்சுவலாக நல்லா இருக்கு தனுசுக்கு. மூன்று ராசிகள் சொன்னதுல ரெண்டாவது ராசி உங்களுக்கு தனுசு. ரெண்டாவது பார்க்கும்பொழுது உங்களுடைய லைஃப்ல நல்ல பெயருங்கிறது கஷ்டப்பட்டு சம்பாதிப்பீங்க. ஆனா அதே இடத்துல வந்து ராகு உட்காருவதுங்கிறது உங்களுக்கு ஏதோ ஒரு சின்ன வில்லங்கமும் அதுல ஒழிஞ்சுன்னு இருக்குன்னு சொல்லலாம். அதனால யாரை பத்தி பேசும்பொழுதும், ஆன்லைன்ல பேசும்போது, சோசியல் மீடியால பேசும்பொழுதும், உங்களுடைய கருத்துக்களை வெளிப்படையாக சொல்லும் பொழுதும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. நிறைய பேருடைய லைஃப்ல முதல் விஷயம் உங்களுடைய வீடு, வீட்டை பத்தி சந்தோஷத்தை பத்தி, அதே மாதிரி அம்மாவை பத்தி, தாய் வழி உறவினர்கள் பத்தி, இவ்வளோ இடம் வச்சிருக்கேன் அப்படிங்கிற பந்தா அதெல்லாம் வந்து தயவுசெய்து பேசக்கூடாது. எவ்வளோ அளவுக்கு நீங்க எளிமையா இருக்கீங்களோ அவ்வளோ அளவுக்கு எளிமையா இருந்தீங்கன்னா லைஃபே அப்படியே மாறுறதை கண்கூடா பார்ப்பீங்க. நிறைய நல்ல விஷயம் நடக்கும். முக்கியமான வழிகாடுகள்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய ஊர் எல்லை காவல் தெய்வத்தை வழிபாடு பண்றது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும்.
ரொம்ப முக்கியமானது, வேலையில நல்ல ஒரு மரியாதை கிடைக்கும். இது வரைக்கும் மரியாதை இல்லை, என்ன பண்ணணும்னு தெரியாதுன்னு இருக்கக்கூடிய கன்ஃபியூஷன்ல நிறைய தப்புகள் கூட செஞ்சிருப்பீங்க. ஆனா இப்போ கண்டிப்பா நல்ல வேலை கிடைக்கும். குடும்பத்துல பிளவு, குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. இப்போ உங்களால ஏற்படாம பார்த்துக்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. ஒரு சில பேருக்கு முகத்துல ஸ்கின் அலர்ஜி, ஒரு சில பேருக்கு கண் உபாதைகள், காது பிரச்சனை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரக்கு வாய்ப்பு இருக்கு. கவனம் தேவை. நிறைய பேருடைய லைஃப்ல இப்போ தைரியம் பயங்கரமா வரும். அதாவது உபஜயஸ்தானம்னு சொன்னாவே தைரியத்திற்கான ஸ்தானம்னு சொல்லுவோம். அதுல வந்து சனி உட்காரும் பொழுது நல்ல தைரியம், தன்னம்பிக்கை கொடுக்கும். முதல் விஷயம், வீட்டில் இளைய சகோதரன் சகோதரி வழியா சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். ஆனால் நிறைய பேருடைய லைஃப்ல சேவிங்ஸ் டப்பு இன்க்ரீஸ் ஆகும். கொஞ்சமா எஃப்டி போடுறது, எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செய்யக்கூடிய அற்புதமான ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. மகரத்தில் பிறந்தவங்களுக்கு urinary infection, tract infection, hernia, சிறுநீரக கற்கள் இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். உச்சிஷ்ட மகா கணபதியே நமஹ, இதுதான் சோஸ்திரம். இதை வந்து அடுத்த ஒரு வருஷத்துக்கு நீங்க மனனம் பண்ணீங்கன்னா போதும், கண்டிப்பா நல்ல மாற்றங்கள் கைகூடி வரும். கும்பராசி நண்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுன்னு சொன்னா முதல் விஷயம், யாருக்கெல்லாம் குழந்தை இல்லையோ அவங்களுக்கெல்லாம் குழந்தையாகும், வித் ட்ரீட்மெண்ட்டோட ஆகும். ஃபேமிலியில அந்யோன்யம்ங்கிறது ரொம்ப முக்கியம். கணவன் மனைவிக்குள்ள இணக்கம் முக்கியம். அதுல சட்ட சிக்கல் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, கவனம் தேவை. ஒரு சில பேர் வந்து வீட்டில் விட்டு பிரியிற மாதிரி நிலைமை வரலாம். ஒரு சில பேர் ஒரு வருஷத்துக்கு மட்டும் பிரியிற மாதிரி நடக்கலாம். இல்லை வேலை நிமித்தமான பிரிவு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு வயிறு பகுதிகளை கவனமா இருக்கணும். எண்ணங்கள்லாம் கொஞ்சம் விபரீதமாக வரும். நம்ம ஏன் வந்து அவங்கள போய் எதுக்கக்கூடாது, நம்ம ஏன் அவங்கள வந்து எதிர்த்து பேசக்கூடாது, இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் வரச்சே அது பிரச்சனை. அதே மாதிரி தேவையில்லாத உறவுகள் அதையுமே கட் பண்ணிக்கிறது நல்லது. ஆனால் பெரிய ஒரு அதிர்ஷ்டம் என்னன்னா, உங்கள் லைஃப்ல ஒரு பெரிய பணத்தை பார்க்கக்கூடிய அற்புதமான டைமிங். லக்னத்திலிருந்து ராசியிலிருந்து சனி கிளம்பி ரெண்டாம் இடத்துக்கு போயிடுது அப்படின்னாவே நீங்க எஃபெக்ட் ஆகிறதோட மற்றவங்கள தான் எஃபெக்ட் பண்ணுவீங்க. அதனால கும்பம் இருக்கக்கூடிய வீட்டில் கொஞ்சம் கவனமா இருக்கிறது தான் நல்லது. நிறைய பேருடைய லைஃப் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது தலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். நிறைய பேர் ரத்த கோளாறு, குழாய் அடைப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அடைப்பு வாய்ப்பு இருக்கு. ரொம்ப கவனமா இருக்கணும். ஒரு முறை முடியும் பொழுது கும்பகோணத்துல சாரங்கபாணி திருக்கோவில் இருக்கு, அங்க போய் வழிபாடு செய்து விட்டு வருவது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மீன ராசி நண்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுன்னு சொல்லும் பொழுது கிட்டத்தட்ட மார்ச்லேருந்து மே வரைக்குமே ஐந்து கிரக சேர்க்கை ஐம்பத்தி ஒரு நாட்களுக்கு இருக்க போகுது. இதில் உங்களுடைய வீடும் சரி நீங்களும் சரி ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாத எண்ணங்கள், கோவப்படுத்துகிற மாதிரி பேசுறது, இல்லைன்னா சண்டைகள் தூண்டுற மாதிரி விஷயங்கள், இல்லைன்னா சண்டைக்கு ஆளாக இருக்கக்கூடிய நிலைமையே நீங்கள் தான் இருக்கலாம். அதனால் உங்கள் மண்டை உழுலாம் பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியமானது. ரெண்டாவது, எப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் வந்து ஸ்ரீரங்கத்தில் முனி இந்திர தீர்த்தர் அப்படின்னு சொல்லுவோம், அவரோட சுவாமிஜியோடைய சன்னிதானம் இருக்குது. அங்கே போய் நெய்யை தானம் பண்ணுறது, நெய் விளக்கு ஏற்றுவது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ஒரு பெரிய ஒரு ஆறுதலான விஷயம் என்னன்னா, குருவுடைய பார்வைங்கிறது மறைவு ஸ்தானங்களில் படும் பொழுது பல பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக விலகிறது தெரியும். ஆனால் யார் சொன்ன பேச்சும் கேட்டு நம்ம தப்பான விஷயங்கள்ல இறங்குறது, நம்ம ப்ரெஷருக்கு உள்ளாகிறது, இதெல்லாம் வேண்டியதே கிடையாது. ஹெல்த்தை பார்த்துக்கங்க, மற்ற எந்த ஒரு விஷயமே பாதிப்புகள் கொடுக்காது. நிறைய விஷயங்கள்ல கன்ஃபியூஷன் இருந்தாலும் மற்றவங்களை கேட்டு நம்ம அதோட ரியாக்ஷன் பண்ணுறது, அதுனா நாலு பேர் அட்வைஸை கேட்டு பண்ணுறது, அப்போ தான் கரெக்டான விஷயங்கள் நடக்கும். மீனத்துக்கு பெரிய பாதிப்புகள் கிடையாது, தைரியமாக இருக்கும்.
ஜாதி மதம் பிரிவினைவாதம் எதை வச்சும் அரசியல் பண்ண முடியாம போச்சு. அப்ப ஆரம்பிச்சது இந்த பயம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். South India's number one travel brand.
S V C Adityaram movies தயாரிப்பில் சங்கர் இயக்கத்தில் ராம்சரண் நடிக்கும் கேம் சேஞ்சர் ஜனவரி பத்து முதல்.